நடிகை வனிதா விஜயகுமார் பெயரை கேட்டாலே சின்னத்திரை முதல் வெள்ளித்திரை வரை அனைவருமே அறிவார்கள். வனிதா அவர்கள் ஆகாஷ் என்பவரை தான் முதலில் திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு விஜய் ஸ்ரீஹரி என்ற மகன் உள்ளார். பின்பு வனிதா மற்றும் ஆகாஷ் இருவருக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக விவாகரத்து பெற்று பிரிந்தனர். விவாகரத்துக்கு பின்பு தன் தந்தையுடன் சென்று விட்டார் ஸ்ரீஹரி. கடந்த வாரம் ஸ்ரீஹரி ஹீரோவாக அறிமுகமாக உள்ள மாம்போ படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் மற்றும் கதாநாயகன் அறிமுக விழா நடைபெற்றது. அங்கு ஸ்ரீஹரியை அறிமுகம் செய்த வனிதா விஜயகுமாரின் அப்பாவும் ஸ்ரீஹரியின் தாத்தாவுமான நடிகர் விஜயகுமார் வந்திருந்தார். மேலும் நடிகர் ரஜினிகாந்த் தான் இந்த கதையை கேட்டு கதை நன்றாக உள்ளது என்றும் இந்த படத்தில் ஸ்ரீஹரி நடித்தால் நன்றாக இருக்கும் என்றும் கூறியதாக அவர் பேசியிருக்கிறார். அதற்கு பதிலளித்த வனிதா, தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும் என்பார்கள். என் மகனுக்கு அவ்வளவு பெரிய மேடை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கவில்லை. நல்ல நிறுவனம் மற்றும் பெரிய இயக்குனர் படத்துல அறிமுகமாகிறான். ஸ்ரீஹரியை பற்றி நினைக்கும் போது மிகவும் பெருமையாக உள்ளது என்றும் கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து தனது சோசியல் மீடியாவில், நான் செய்த பிரார்த்தனைகள் வீண் போகவில்லை. என் மகன் நடிகராக மாறியிருக்கிறார், அதற்கு வாழ்த்துக்கள் என்று குறிப்பிட்டு இருக்கிறார். மேலும் கதையை கேட்டு தன் மகனை ஆசிர்வாதம் செய்த ரஜினி அங்கிள் அவருக்கும் நன்றி என குறிப்பிட்டுள்ளார்.